நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல டிரைவிங் லைசென்ஸ் உள்ளவர்களுக்கு மிக முக்கிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். நாடு முழுவதும் சாலை விபத்துகளை தவிர்க்க போக்குவரத்து விதிமுறைகளை வாகன ஓட்டிகள் கடைபிடிப்பது கட்டாயம். அதன் பிறகு போக்குவரத்து விதிமுறைகளை மீறும் வாகன ஓட்டிகளுக்கு அபராதம் விதிக்கப்படுவது வழக்கம். குறிப்பாக இருசக்கர வாகனத்தில் செல்பவர்கள் ஹெல்மெட் அணிவது, மது குடிக்காமல் வாகனம் ஓட்டுவது மற்றும் காரில் செல்பவர்கள் சீட் பெல்ட் அணிவது, இருசக்கர வாகனத்தில் இரு நபர்களுக்கு மேல் செல்லக்கூடாது போன்ற பல்வேறு சாலை விதிமுறைகள் அமலில் உள்ளன. ஆனால் இந்த சாலை விதிமுறைகளை பெரும்பாலானோர் கடைபிடிப்பதில்லை. இதன் காரணமாக போக்குவரத்து துறை காவலர்களால் சம்பந்தப்பட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதோடு அபராதமும் விதிக்கப்படுகிறது. இந்நிலையில் தமிழ்நாட்டில் போக்குவரத்து விதிகளை மீறிய குற்றத்திற்காக தற்பொழுது 1,82,375 பேருடைய ஓட்டுநர் உரிமங்களை ரத்து செய்ய வேண்டும் என்று தமிழக காவல்துறை பரிந்துரை செய்துள்ளது. இது தொடர்பாக டிஜிபி அலுவலகம் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திக்குறிப்பில், ஜூலை முதல் போக்குவரத்து விதிகளை மீறிய குற்றத்திற்காக 76,15,713 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன என்று தெரிவித்தார். மேலும் இதுவரை 39,924 டிரைவிங் லைசென்ஸ் ரத்து செய்யப்பட்டுள்ளது என்றும், இதைத் தொடர்ந்து 1.82 லட்சம் பேருடைய டிரைவிங் லைசென்ஸை ரத்து செய்ய பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது என்றும் தெரிவித்தார். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா போக்குவரத்து விதிகளை கண்டிப்பாக நம்ம கடைபிடிக்கணும். அவ்வாறு கடைபிடிக்கல அப்படிங்கிற பட்சத்துல நம்மளுடைய டிரைவிங் லைசன்ஸ் கேன்சல் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. ஸோ வாகன ஓட்டிகள் ரொம்பவே கவனமாக போக்குவரத்து சாலை விதிமுறைகளை கடைபிடிங்க. கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்க.